Hi friends, good evening. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் முடிஞ்சு அதுக்கான அஃபீஷியல் ஆன்சர் கீ விட்டுருக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில கேள்விகளுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃப்ளிக்டாக இருக்குது. அதுக்கு நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இப்போ சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸோட சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் சேலஞ்ச் பண்ணியிருக்கிறீங்க. ஓகேவா? ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு கொஷின் நான் சொல்கிறேன். அதையும் நீங்கள் என்ன பண்ணிருங்க, சேலஞ்ச் பண்ணிருங்க. கண்டிப்பாக அதுக்கும் நம்ம என்ன பண்ணிடலாம், கிரேஸ் மார்க்கு வாங்கிடலாம். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கிளைம் பண்ணிட்டோம். ஓகேங்களா? யோவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிளைம் பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த கேள்விக்கு பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வியாழக்கிழமை ஏதாவது கிழமை இருந்து அதுக்கு பதில பக்கத்துல ஏதாவது வல்லினம் ஏதாவது மிகிற மாரி ஏதாவது ஓல்டு புக்லயோ அதுலயாவது அந்த வல்லினம் மிகும் மிகா இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? அதை எடுத்து பாருங்க. ஏதாவது கிழமை கொடுத்து அந்த கிழமைக்கு பக்கத்துல வந்து இக்கு ஏதாவது இக்கோ கசத்தப. ஓகேங்களா? ஸோ இந்த எழுத்துங்கள்ல ஏதாவது ஆஹ் மிஞ்சிருக்குதான்னு சொல்லி பாருங்க. அப்படி இருந்தால் நம்ம அதே எவிடன்ஸா வச்சு என்ன பண்ணிடலாம், பண்ணிடலாம். ஸோ சி போட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். பட் எவிடன்ஸ் நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், கிடைக்கல. ஓகேவா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வணிக அறிவியல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ வணிக அறிவியல் இது எல்லாமே தப்பு. ஓகேவா? ஸோ இது கிரேஸ் மார்க் வந்தே தீரும். ஓகேவா? ஸோ இதுக்கு எல்லாத்தையுமே நான் பாட்ட சொல்லிடுறேன். பண்ணாதவங்க என்ன பண்ணிடுங்க, பண்ணிருங்க. ஓகேங்களா? ஸோ பண்ணாமல் விட்றாதீங்க. ஓகேவா? மனோன்மணியமும் எல்லாமே என்ன பண்ணிடுங்க, கிளைம் பண்ணிருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷனுமே என்னது தப்பு. ஏன்னா இது தப்பு இருக்கிறதுனால இதுவும் தப்பு. ஸோ ரெண்டு ரெண்டு கமா நாலு தான் ஆன்சரு. நாலு ரெண்டு கமா நாலு ஆப்ஷன்லேயே இல்லை. ஓகேவா? ஸோ அதனால இது எல்லாத்துக்குமே கிரேஸ் மார்க் கிடைக்கும். அதனால இதையும் நீங்கள் என்ன பண்ணிருங்க, மறக்காம இது பண்ணிருங்க. ஓகேங்களா? சேலஞ்சு பண்ணிருங்க. இது வரலும் பண்ணாதவங்க தயவுசெய்து உடனே பண்ணிருங்க. இதுக்கு டைம் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் சேலஞ்சு பண்ணுங்கன்னு சொன்ன கொஸ்டின் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் தான் இப்போ என்ன பண்ண போறீங்க, நீங்கள் சேலஞ்சு பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ கன்ஃபார்மாக கிளைம் கிடைக்க போகுது இது. ஓகேங்களா? கன்ஃபார்மாக என்ன பண்ண போகுது, கிளைம் கிடைக்க போகுது. ஓகேவா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா தப்புங்க. ஓகேங்களா? அதாவது இதுக்கு நாலு அடி உயரத்தில் அப்படிங்கிற ஆன்சர் அவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இந்த ஆன்சருக்கு ஏற்ற கொஸ்டின் அது வந்து கொடுத்துருக்கணும். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சருக்கு ஏற்ற கொஸ்டின் அப்படின்னா இல்லை. ஓகேங்களா? ஸோ கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்க வேண்டிய கேள்வியை முழுசா கேட்கல. புரியுதுங்களா? கேட்க வேண்டிய கேள்வியை முழுசா கேட்கல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வேண்டிய கேள்வியை முழுசா கேட்காதனால நம்மளால இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஓகேங்களா? அதுக்கு வந்து அதனால வந்து நம்மளால ஆன்சர் பண்ண முடியல. ஓகே, ஸோ அதுதான் வந்து இது. எப்படி சார் சொல்றீங்க, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரிஜினலா இந்த லைன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எப்படி இந்த லைன்ஸ் வந்து புக்கில் எப்படி இருக்குதுன்னு நான் காட்டுறேன் பாருங்க.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது பாருங்க பொது தமிழ். ஓகேங்களா? அதாவது ப்ளஸ் டூ. ஓகேவா? ப்ளஸ் டூ புக்கு பாருங்க, நம்ம ஸ்கூல் புக்கு தான். ஓகேங்களா? இதையே அப்படியே நீங்கள் எவிடன்ஸாக வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸ்கூல் புக்கு தான், அப்படியே எவிடன்ஸாக வச்சுக்கோங்க. இது பாருங்க, திருத்தி பதிப்பு பாருங்க ரெண்டாயிரத்தி ஏழு, மறுபதிப்பு வந்து பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓகேங்களா? கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓகேவா? ஸோ எடிஷன் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து வச்சுக்கோங்க. ஓகே, இதை தான் நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்க, இப்போ நீங்கள் இதுக்கு ப்ரூஃபாக வச்சுக்க போறீங்க. இதில் பாருங்க, அவங்க கேட்ட கேள்வியை அப்படியே கொண்டு வந்துருக்குறாங்க பாருங்க. என்னன்னா இந்த லைன்ல பாருங்க இருக்குது பாருங்க, இந்த லைன்ல பாருங்க, இந்த லைன்ல அதை தான் வந்து அவங்க அப்படியே கேள்வியா கேட்டிருக்கிறாங்க. எப்படி கேட்டிருக்கிறாங்க பாருங்க. திருவரங்கல், ஓகேவா? திருவரங்கத்தில் நாயக்கர் மன்னர் அவரது பட்டத்தரசி ஆகியோரது உருவங்கள் நான்கடி உயரத்தில் தந்தத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. என்னதுங்க? தந்தத்தில். ஓகேங்களா? சோ நான்கடி உயரத்தில் தந்தம். தந்தம் வந்து பாத்தீங்கன்னா சின்னதா தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த தந்தத்தை நாம மென்ஷன் பண்ணாதான் நம்ம சின்னதான அதை ஸ்மால் சைஸ்னுடைய அந்த அளவு நம்ம என்ன பண்ண முடியும், போட முடியும். ஓகேங்களா? இந்த தந்தம் அப்படிங்கறத அவங்க என்ன பண்ணல, மென்ஷனே பண்ணல. ஓகேங்களா? இப்போ நாம என்ன பண்ணுவோம், தந்தத்துல வந்து தந்தத்துல வச்சா சின்னதா தான் வைக்க முடியும். ஓகேங்களா? ஆனா நிலத்துல வச்சுமா என்ன பண்ணுவோம், நிலத்துல எவ்வளவு உயரம் வேணாலும் வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ தந்தம் கொடுக்காதனால நம்ம என்ன பண்ணிடுவோம், நிலமாங்க நம்ம என்ன பண்ணிடுவோம், நிறைய பெரிய பெரிய அளவில் நம்ம என்ன பண்ணிடுவோம், போட்டுருவோம். அறுபது அடி நாற்பது அடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், போட்டுருப்போம். ஓகேங்களா? ஸோ தந்தம் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணல. ஓகேங்களா? தந்தம் மென்ஷன் பண்ணியிருந்தா தான் அதுக்கான ஆன்சர் என்ன பண்ணணும், அதாவது தந்தம்னு சொல்லியிருந்தா தான் இது இதுக்கான ஆன்சர் நம்ம எழுத முடியும். இப்போ தந்தம் சொல்லாததுனால வேற ஏதோ கொஸ்டின் அங்க நம்ம என்ன பண்ணிட்டோம், தப்பா எழுதிட்டு வந்துட்டோம். புரியுதுங்களா? வேற ஏதோ கொஸ்டின். இப்போ தந்தம்னு சொல்லியிருந்தா கரெக்டா நம்ம எழுதிருப்போம், படிச்சவங்க என்ன பண்ணிருப்போம், கரெக்டா எழுதிருப்போம். இப்ப தந்தம் சொல்லாததுனால வேற ஏதோ அதே மாதிரியே கொஸ்டின் இருக்கும் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், தப்பான ஆப்ஷனை வந்து நம்ம சூஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். அதனால இந்த தந்தம் கொடுக்காததுனால நம்மளால வந்து பாத்தீங்கன்னா அந்த சரியான ஆன்சரை நம்மளால என்ன பண்ண முடியல, சூஸ் பண்ண முடியல. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரிமார்க். நீங்க ரிமார்க்ஸ் எழுத வேண்டியது இதுதான் எழுதணும். ஓகேங்களா? முழுமையான கேள்வியா அந்த தந்தத்தை தந்தத்தையும் சேர்த்து முழுமையான கேள்வியா கேட்காதனால வேற இந்த கேள்வியா இல்ல வேற ஏதாவது கேள்வியா இது இருக்குமோ அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ல நாங்க வேற ஆன்சர் போட்டுட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து கேட்கப்பட்ட கேள்வி ஆஹ் சரியாக கேட்கப்படவில்லை, தவறானதாக இருக்குது. ஓகேவா? அதனால சரியான தவறான ஆப்ஷனை நான் சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும், ரிமார்க்ஸ் கொடுக்கணும். புரியுதுங்களா? அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா இதுக்கு வந்து ஆன்சர் வரணும். தந்தம் அப்படிங்கிற வார்த்தை என்ன பண்ணணும், வரணும். ஓகேங்களா? ஆனா நம்மளுடைய கொஸ்டின்ல பாருங்க, தந்தம் இருக்குதான்னு சொல்லி பாருங்க. பாருங்க, இதுதான் T N P S C question paper. இதுல பாருங்க இருக்குதான்னு பாருங்க. திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது. ஓகேங்களா? கம்பீரமாக காட்சியளிப்பதுன்னா இப்ப தந்தன்னு கொடுத்தா தாங்க தந்தத்தில் கம்பீரமாக காட்சி. நான் படிச்சிருக்கிறேங்க இந்த கொஸ்டின், நான் படிச்சிருக்கிறேன். ரைட்டா? இந்த லெசனை நான் வந்து படிச்சிருக்கிறேன்.
ஓகே, இப்ப தந்தத்தில் கம்பீரமாக காட்சியளிப்பதுன்னா எனக்கு என்னால நாலு அடி உயரம்னு என்னால எழுத முடியும். இப்ப வெறும் அது கொடுக்காதனால வேற எங்கேயோ இது மா- அது மாதிரி காட்சி இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணிட்டோம், ஏதோ ஒண்ணு கெஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த நாளை தவிர வேற ஏதோ ஒண்ணு என்ன பண்ற மாதிரி கெஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க தந்தம் வந்து கொடுத்துருக்கணும். தந்தம் கொடுத்திருந்தா தான் நாங்க என்ன பண்ண முடியும், அதுக்கான ஆன்சரை நாங்க கரெக்டா சூஸ் பண்ணி எழுதிருக்க முடியும். அப்ப தந்தத்தில் காட்சியளிக்குதுன்னு நீங்க கொடுக்கணும். அதுதான் இந்த இடத்துல ஹைலைட்டான வார்த்தை, அதுதான். ஓகேங்களா? நீங்க அந்த வார்த்தையை கொடுக்காதனால நாங்க வேற ஏதாவது இது இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க தெரிஞ்ச இந்த நாளை விட்டுட்டு தெரியாத இந்த மூணு ஆப்ஷன்ல ஏதோ ஒண்ணு நாங்க என்ன பண்ண வேண்டியதா இருக்குது, சூஸ் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கேட்க வேண்டிய கேள்வியை கரெக்டா கேட்டிருக்கணும் முறையா. அஹ் புரியுதுங்களா? எந்த வார்த்தையும் மிஸ் ஆகாம கரெக்டா கேட்டிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த தந்தம்ங்கிற வார்த்தை மிஸ் ஆனதுனால எனக்கு அந்த கேள்வி தான் இது அப்படிங்கிறது இல்லாம அதை தாண்டி வேற ஒரு கேள்வி போல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணிட்டோம், வேற ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ண வேண்டியதாயிருச்சு. ஓகேவா? அதனால இது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஏன்னா முறையா இல்லாதனால என்னால ஆன்சர் பண்ண முடியல. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எங்களுக்கு ஒரு இது கொடுக்கணும். ஓகேங்களா? மார்க்ஸ் மார்க் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும், ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரிமார்க்கா நீங்க வந்து அந்த இடத்துல எழுத வேண்டியது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இதுல வந்து பாத்தீங்கன்னா கிளைம் கண்டிப்பா இது ஆகும். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கிளைம் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா விடாதீங்க. இதுக்கும் நீங்க என்ன பண்ணிருங்க, கிளைம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கீழேயே அட்டாச் பண்றேன். இதை கீழேயே வந்து நான் pdf என்ன பண்றேன், அட்டாச் பண்றேன். அக்சஸ் எல்லாம் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? நீங்க ஏதோ டவுன்லோட் டவுன்லோட் டைரக்டா பண்ணி நீங்க என்ன பண்ணிடுவாங்க, ஆல்ரெடி கிளைம் சேலஞ்ச் பண்ணவங்களும் சரி, புதுசாக சேலஞ்ச் பண்ணிருங்க. ஓகேங்களா? இனி பண்ணாதவங்களும் இப்போ எல்லாமே என்ன பண்ணிருங்க, சேர்த்து எல்லாம் பண்ணிருங்க. புரியுதுங்களா? பண்ணீங்கன்னா கண்டிப்பா இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மார்க்கு ஈஸியா நம்மளுக்கு வந்துடும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இந்த கிளைம்லாம் பண்றதுனால நம்மளுக்கு என்ன யூஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோல நான் சொல்றேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணாதவங்க எல்லாமே கிளைம் பண்ணி முடிங்க. ஓகேவா? ஸோ இதையும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.